ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம எல்லாரும் சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டுருக்கோம். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? மதியம் நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் சாப்பிட்டாங்களா? என்னைக்காவது நீங்கள் இதெல்லாம் கேட்குற பழக்கம் உண்டா? நீங்கள் நைட்டு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது, ஜென்ஸாக இருந்தால் வரும்போது உங்கள் அம்மா கிட்ட, ஒய்ஃப் கிட்ட, குழந்தைங்கிட்ட சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்களா? அப்படி கேட்கலைன்னா கேட்டு பழகுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு விஷயம் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறது. யார்கிட்டையாவது ஃபோன் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது மதிய டைமு, காலையில் டைமு, நைட் டைமு அப்படின்னா சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. ஏன்னா எத்தனையோ பேர் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறதுக்கு கூட ஆள் இல்லாமல் மனசு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் மனசு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம கேட்குற அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். சரிங்களா? இந்த நான் ஒரு இதில் பார்த்தேன், ஒரு ஆள் வீடியோவில் தான் பார்த்தேன். ஒருத்தருக்கு எல்லாமே இருக்குது, காசு பணம் எல்லாம் இருக்குது, ஆனால் ஆளுங்க யாருமே இல்லை. அவர் நேர நேரத்துக்கு சாப்பிட்டாரான்னு சொல்லி கூட கேட்குறதுக்கு ஆளுகளே இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணினாராமா, டெய்லி பேப்பர் வாங்கி நியூஸ் பேப்பர் படிப்பாராமா. அவர் தனியாக தான் இருக்கார். அந்த கேட்டில் வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸில் வந்து நியூஸ் பேப்பர் போட்டு போட்டு போயிடுவாங்களாமா. ஆனால் அவர் அந்த பேப்பர்கார பையனை கூப்பிட்டு சொல்லிட்டாராமா, தம்பி நீ இந்த மாதிரி வந்து எனக்கு காலிங் பெல் அடித்து என் கையில் கொடுத்துட்டு போன்னு சொன்னாராம். அந்த பையன் சொன்னாராம், சார் நான் அப்படியே தூக்கி தூக்கி போட்டுட்டு போயிடுவேன், நீங்கள் வந்து ஏன் சார் இந்த மாதிரி கையில் கொடுக்க சொல்கிறீங்க, எனக்கு டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொன்னாராம். அதுக்கு அந்த தம்பி சொல்லுவார், அவருக்கு அந்த ஐயா சொன்னாராம், தம்பி எனக்கு யாருமே இல்லைப்பா வீட்டில், நான் நீ போட்டுட்டு போயிட்டீங்கன்னா நான் இருந்தேன்னா வந்து எடுத்துப்பேன், எனக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கோ, நான் வந்து எடுக்க முடியாதுல்லப்பா. அப்போ ஒரு வேளை நீ வந்து என்னை கூப்பிட்டு கொடுத்தீன்னா, நான் கூப்பிடும்போது நீ கூப்பிடும்போது இல்லைன்னா நீ என்ன நான் என்ன நிலைமையில் இருக்கேன்னு கூட நீ தெரிஞ்சுக்கலாம்ல அப்படின்லாம் சொன்னாங்களாமா. இதை வந்து இந்த ஆர்டிக்கலோ வீடியோவோ என்னமோ பார்க்கும்போது ரொம்ப மனசு வலிச்சிச்சு. இப்படியான ஒரு சூழ்நிலையிலலாம் எல்லோரும் வாழ்ந்துட்டுருக்காங்க. நாம் எல்லோரும் சாயப்பாவோட பிளெஸிங்ஸில் நல்லபடியான சூழ்நிலையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோன்றதை மறந்துடாதீங்க. இந்த சூழ்நிலை வந்து அவருக்கு வாழ்க்கையோட இறுதி கட்டத்தில் வந்திருக்கு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு காலகட்டமும் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம எல்லா காலகட்டங்களையும் வாழ பழகிக்கணும், மனசை தயாராக வச்சுக்கணும், எந்த சூழ்நிலைகளையும் கடந்து போக பழகிக்கணும். சரிங்களா? மனசை ஆதங்கப்படவே பட படக்கூடாது, விவாதம் பண்ணக்கூடாது. சரிங்களா? சரி, இப்போ வந்து ஒரு விஷயம், ஒரு கோயிலில், கேரளாவில் ஒரு கோயில் இருக்காமா. அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நைட் நேரம் வந்து யாராவது சாப்பிட்டிங்களா சாப்பிட்டிங்களான்னு கேட்பாங்களாமா. யார் சாப்பிட்லைன்னா அங்கே கடவுளுக்காக வைக்கப்பட்ட நெய்வேத்தியம் அந்த கொஞ்சம் சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கதவை சாத்துவாங்களாமா. என்ன ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பாருங்கள். அது ஒரு சிவன் கோயில். அது மாதிரி தான் அந்த காலத்துலலாம் அது மாதிரி தான் நம்மளோட தெரிஞ்சவங்க, அப்புறம் ரோட்டில் போகிறவங்க எல்லாத்தையும் சாப்பிட வைக்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் திண்ணையே கட்டி வச்சாங்க. ரோட்டில் போகிறவங்க குறைஞ்ச கிராமத்தில் வந்து குறைஞ்ச வீடுகள் தானே இருக்கும். அதனால் அந்த வீட்டில் இருக்கிற நபர்கள் எல்லாருமே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க வீட்டில் என்ன சாப்பாடு முதல் கொண்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க சாப்பிட்டாங்களா, ஊரில் இருக்காங்களா இல்லையான்ற வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்தாலோ போனாலோ சாப்பிட்டியான்னு கேட்குறது ஒரு வழக்கமாக இருந்துச்சு. அதனால் சாப்பிட்லைன்னா சாப்பிட வைக்கிறது கூட ஒரு வழக்கமாக இருந்துச்சு. ஷீரடியில் கூட அப்போ வந்து யார் போனாலும் ஷீரடியில் யார் வீட்டில் வேணாலும் தங்கிக்கலாம், யார் வீட்டில் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் எண்ணங்களில் அப்படி மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து எல்லா பக்கமும் இருந்துச்சாமா அப்போது. சரிங்களா? இப்போ நான் ஏன் இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா, நம்ம வந்து எல்லாத்துக்கும் உணவு கொடுக்க பழகுவோம். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் சாப்பிட்டாங்களா இல்லையானே நம்மளுக்கு தெரியாது. காசு இருக்குது இல்லை என்னமோ ஒரு சூழ்நிலை, ஆனால் சாப்பிட்டாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்க சாப்பிட்டான்னு கேட்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அவங்க சாப்பிடலைன்னா நம்ம அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம் ஏதாவது ஒன்று. சரிங்களா? ஆ ஆமாம், அப்படி ஒரு விஷயந்தான். ஒரு குழந்த பையன் வந்து சாப்பிடாம இருந்ததுக்காக அமெரிக்காவில் நடந்த ஒரு விஷயம். அந்த அமெரிக்க நீதிபதியே தீர்ப்பை மாற்றி எழுதினார். அதை பார்த்தோன்னே அந்த ஆர்டிக்கல் படித்தேன். அதை படித்தோன்னே என் மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அந்த மாதிரி ஒரு நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு படித்து காட்ட போகிறேன். ஒரு பதினைந்து வயது சிறுவன் மீது வழக்கு. இந்த அமெரிக்க நீதிபதியின் தீர்ப்பை படித்ததும் நான் அழுதேன். ஒரு பதினைந்து வயது சிறுவன் கடையில் ரொட்டி திருடும்போது பிடிபட்டான். காவலாளியின் பிடியில் இருந்து தப்பிக்க முயன்றபோது கடையின் அலமாரியும் உடைந்தது. நீதிபதி குற்றத்தை விசாரித்து அந்த சிறுவனிடம், உண்மையில் நீங்கள் ஏதாவது ரொட்டி மற்றும் பாலாடை கட்டி திருடினீர்களா என்று கேட்டார். சிறுவன் கீழே பார்த்து பதிலளித்தான், ஆம். நீதிபதி, ஏன்? பையன், எனக்கு அது தேவைப்பட்டது. நீதிபதி, நீங்கள் வாங்கியிருக்க முடியாதா? பையன், பணம் இல்லை. நீதிபதி, குடும்பத்திடமிருந்து பெற்றுக்கொண்டிருக்கலாமே. பையன், வீட்டில் நோய்வாய்ப்பட்ட மற்றும் வேலை இல்லாத அம்மா மட்டும்தான் இருக்காங்க. நீதிபதி, நீங்கள் எதுவும் செய்யவில்லையா? பையன், கார் கழுவும் கார் கழுவுவது வழக்கம். என் அம்மாவை கவனித்துக்கொள்ள ஒரு நாள் விடுமுறை எடுத்தபோது நான் வேலையிலிருந்து நீக்கப்பட்டேன். நீதிபதி, நீங்கள் யாரிடமும் உதவி கேட்கவில்லையா? சிறுவன், காலையிலிருந்து வீட்டை விட்டு வெளியேறி சுமார் ஐம்பது பேரிடம் சென்றேன். ஆனால் உதவி இல்லை. எனவே இந்த நடவடிக்கையை நான் கடைசியாக எடுக்க முடிவு செய்தேன். வாக்கங்கள் வாதங்கள் முடிந்ததும் நீதிபதி தீர்ப்பை சொல்லத் தொடங்கினார். திருட்டு, குறிப்பாக பசியுள்ள சிறுவன் ரொட்டி திருடுவது மிகவும் வெட்கக்கேடான குற்றமாகும். இந்த குற்றத்திற்கு நாம் அனைவரும் பொறுப்பு. நான் உட்பட நீதிமன்றத்தில் உள்ள ஒவ்வொரு நபரும் குற்றவாளிகள். எனவே இங்கிருக்கும் ஒவ்வொரு நபருக்கும் தலா பத்து டாலர்கள் வீதம் அபத அபராதம். பத்து டாலர் கொடுக்காமல் யாரும் இங்கிருந்து வெளியேற முடியாது. இவ்வாறு கூறி நீதிபதி தனது பாக்கெட்டிலிருந்து பத்து டாலரை எடுத்து பேனாவை எடுத்து அதன்படி பெயரை எழுதத் தொடங்கினார். மேலும் பசித்த குழந்தையை போலீசிடம் ஒப்படைப்பதற்காக கடைக்கு ஆயிரம் டாலர் அபராதம் விதிக்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அபராத தொகையை டெபாசிட் செய்யாவிட்டால் கடைக்கு சீல் வைக்க நீதிமன்றம் உத்தரவிடும். மேலும் பட்டினி கிடக்கும் சிறுவனிடம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்காக காவல்துறைக்கு அதே தொகை அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்த சிறுவனுக்கு அபராத தொகை முழுவதையும் கொடுத்து அந்த சிறுவனிடம் நீதிமன்றம் மன்னிப்பு கேட்கிறது. தீர்ப்பை கேட்டதும் நீதிமன்றத்தில் இருந்தவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டியது. அந்த சிறுவனின் கை விலங்குகளும் அவிழ்க்கப்பட்டன. கண்ணீரை மறைத்து கொண்டு வெளியே வந்த நீதிபதியை சிறுவன் மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருந்தான். நமது சமூகமும் அமைப்புகளும் நீதிமன்றங்களும் அத்தகைய முடிவை எடுக்க தயாரா? பசியால் வாடும் ஒருவன் ரொட்டி திருடினால் பிடிபட்டால் அந்த நாட்டு மக்கள் வெட்கப்பட வேண்டும். இது உங்கள் இதயத்தை தொட்டால் உதவி செய்ய ஒருவரை தேர்ந்தெடுங்கள். உங்களை சுற்றியுள்ளவர்கள் உணவில்லாமல் தூங்கக்கூடாது. தயவு செய்து இந்த செய்தியால் நீங்கள் ஈர்க்கப்பட்டால் நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வேறு எதையும் செய்யும் முன் உங்களை சுற்றி பார்த்து ஒருவரை மகிழ்ச்சியடைய செய்யுங்கள். நீங்கள் எவ்வளவு சிறியவராக இருந்தாலும் நீ சரி, நீங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கிறீர்கள். உங்களிடம் உள்ள சிறியவற்றிலிருந்து கொடுங்கள். நன்றி. உங்களுக்கு சொந்தமான எல்லா பேர்த்துக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையான விஷயந்தானே. அப்போவே சொல்லியிருக்கார். இவங்கெல்லாம் இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. அப்போவே சொல்லியிருக்காரு, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை எரித்திடுவோம் அப்படின்னு என்னமோ சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது உண்மையான விஷயந்தான். அதனால நம்ம எங்கேயும் போயும் கேட்காட்டியும் நம்மளை சார்ந்தவங்க கிட்ட இருந்து நம்ம அவங்க சாப்பிட்டாங்களா, பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க பார்க்குறவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கேளுங்க. சாப்பிட்லைன்னா ஒரு ரெண்டு இட்லி மூணு இட்லி கொடுக்கறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சி போயிடவே மாட்டோம், சரிங்களா? ஏதோ நம்மளால் ஒருத்தருக்கு உதவி செஞ்சோன்ற மன நிம்மதியாவது இருக்கட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அது என்றைக்கு நடைமுறைக்கு சாத்தியப்படும்னு தெரியல. டெய்லியும் ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தர் உணவு கொடுத்தா அந்த யாருமே ப பட்னியோடு இல்லாமல் எல்லோரும் சாப்பிட்ருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்ம எல்லோரும் டெய்லியும் யாரோ ஒருத்தருக்கு உணவு கொடுத்தோம்னா யாருமே பட்னியாக இருக்க மாட்டாங்கல்ல. இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அந்த வள்ளலாரோட அந்த ஒரு இது ஆசிரமத்திலிருந்து ஒருத்தங்க திருப்பூர்னு நினைக்கிறேன், என் ஃப்ரெண்டு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டாங்க. பார்த்திங்கன்னா அவங்க ட்ரஸ்ட்லேருந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் சம்மந்தப்பட்ட ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி உணவு தேவை இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், அவங்களுக்கு மூணு நேரமும் அந்த அந்த ஆசிரமத்துலேருந்து உணவு வந்து சேர்ந்துரும். அதாவது தெருவோரங்களில் இருப்பவங்க, யாசகம் கேட்குறவங்க, இந்த மாதிரிலாம் இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து அந்த உணவு தேவை வந்துடும். அதுக்காக தான் வந்து அவங்க ஒரு பிட் நோட்டீஸ் மாதிரி அனுப்பிச்சு இந்த மாதிரி உணவு தேவை இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்போ அப்போவே சொல்லியிருக்காங்களே, நம்ம இதில் வந்து தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான். அதனால் பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க, நம்ம பார்க்குறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு உணவு தேவை இருந்துச்சுன்னா நம்ம கொடுக்குறதுல தப்பு இல்லை. நாம் வீட்டில் செஞ்ச ரெண்டு மூணு இட்லி கொடுக்கறதுனாலையோ ரெண்டு சப்பாத்தி கொடுக்கறதுனாலையோ கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கறதுனாலையோ நம்ம என்றைக்கும் குறைஞ்சே போயிட மாட்டோம், சரிங்களா? இப்படியெல்லாம் ஒரு நல்ல குணம் கொண்ட நம்மளுக்கு சாயப்பா இன்றைக்கி ஒன்று சொல்கிறாரு. என்னென்னா, அன்பு குழந்தையே, பய பக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ என்னிடம் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுவதால் உன் மனம் போன போக்கில் சுதந்திரமாக நடந்து தட்டி கழித்து விடுகிறாய். அதனால் பலனை அடைய முடிவதில்லை. உன் விருப்பப்படி செய்யவும் நடக்கவும் வாழவும் நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்து வந்திருக்கின்றேன். அதனால்தான் என் செய்கைகளை புரிந்து கொள்ளாமலும் எனக்கு கீழ்ப்படிந்து நிற்காமலும் உனது சுயமான போக்கின்படி உன்னால் நடக்க முடிகிறது. இந்த சுதந்திர உணர்வுதான் உன்னை இந்த அளவுக்கு கீழே இறக்கி வைத்து விட்டது. கீழே இறங்கி விட்டோமே என்று வருத்தப்படுகிறாய். கீழே வந்துவிட்ட போதும் உன்னை நினைத்து பெருமைப்படுகிறேன். உனது இரக்கமுள்ள குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்று எண்ணம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகியாத மனம், இருக்கும் இடத்திற்கு விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் கீழ்நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நினைக்கிறாய். கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நாங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் கடவுள் எங்களுக்கு பரிசாக தர வேண்டும் என்று நினைக்கிறாய். உன்னைப் போல நல்லவர்களும் இப்படித்தான் புலம்புகிறார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வருகிற விஷயமல்ல. காலம் காலமாய் நல்லவர்கள் புலம்பும் தொடர்கதைதான்.
நான் உன்னிடம் பிரத்யட்சமாக விளங்க வேண்டும் என்றால் நீ கஷ்டப்பட்டுதான் ஆக வேண்டும். ஏனெனில் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும். கெட்டவர்கள் மனதில் எனக்கு இடமேது? இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம். நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்கு இதை உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பதான் கஷ்டத்தை தருகிறேன். இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வர தயாராக இருக்கிறது. இந்த நேரம் நீ வேகமாக செயல்பட வேண்டும். நிறைய சிந்தனை செய்ய வேண்டும். இதன் மூலம் இப்போதுள்ள நிலையை விட பல மடங்கு உயர்வடைய வேண்டும் என்பதற்காகவே இதை உனக்கு கொடுத்தேன். இதோ இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. உன் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகிறாய். சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. நான் உன்னிடம் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணரும் நேரம் வரும். கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கையோடு இரு என்று நம்ம அப்பா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எதுக்காக நம்ம சோர்ந்து போகணும்? நம்ம எல்லாரும் சந்தோஷமாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.